அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். முட்டைக்கோஸ். அக்கா அவரைக்காய் பத்து அப்படிங்கிறீங்களா? ஓ, நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்னு கேட்குறாங்க நம்ம அக்கா. என்ன சமையல்னு நம்ம ஜோதி சிஸ்டர் கேட்குறாங்க. ஜோதி சிஸ்டர், சாதம் வச்சாச்சு குக்கரில். காலையில் வந்து கேவரு மாவு போட்டு கூழ் கூழ் காய்ச்சி ஒரு ரெண்டு டம்ளர் குடிச்சிட்டு மாத்திரையை போட்டாச்சு. இந்த சுகர் மாத்திரை தான், ப்ரெஷர் மாத்திரை போட வேணாம்னு சொல்லிட்டாங்க. ப்ரெஷரே சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ப்ரெஷர் மாத்திரை போட வேணான்ட்டாங்க. கரெக்டாக நார்மலாக இருக்குமா அப்படின்ட்டாங்க. நம்ம ராமகிருஷ்ணன் அண்ணாவா தம்பியான்னு தெரில, இருந்தாலும் நான் அண்ணானே சொல்லிடுறேன். எந்த ஊர்னு கேட்டிருக்காங்க. கும்பகோணம் தம்பி, கும்பகோணம் அண்ணா. உங்கள் நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டேன், நீங்கள் சொல்லலை, பரவாயில்ல. நம்ம ஜோதி சிஸ்டர் வந்து பெங்களூர்லேருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சாதம் குக்கரில் வச்சுட்டேம்மா. தம்பி தான் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. ஓகே தம்பி, ஓகே தம்பி. அதான் நான் கேட்டேன், எப்படி நம்ம வயசில் மூத்தவங்களா இருந்தால் அண்ணா சொல்லணும்ல, அதுக்காக தான் கேட்டேன். ஜோதி சிஸ்டர், நம்ம சாதம் வச்சாச்சு, முட்டைக்கோஸ் பொரியல், முட்டைக்கோஸும் ஒரே ஒரு கேரட் இருக்குது, ரெண்டையும் கலந்து இந்த பாருங்க, கேரட்டும் முட்டைக்கோசும் கலந்து நம்ம பொரியல் பண்ணிட்டு கோவைக்கீரை சாம்பார். இல்லை ஐடியில் ஒரு மாதிரி வைப்பாங்கல்ல தம்பி, அதனால கேட்டுக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. பிள்ளைங்க ஃபோட்டோ வைப்பாங்க, சாமி ஃபோட்டோ வைப்பாங்க. உங்களோட ஐடியில் இருக்க ப்ரூஃபே தானா? எனக்கு அது தெரியல. அக்கா கிட்ட சொன்னதுனால. ஓ தம்பி திருநெல்வேலியா, சூப்பர் தம்பி. திருநெல்வேலியிலேருந்து நம்மளுக்கு நிறையா நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம அங்கேருந்து நம்ம ரஞ்சித் அண்ணா இருக்காங்க, விஜய் சிஸ்டர் இருக்காங்க, நம் நிறைய நம்ம லைவுக்கு வருவாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது தம்பி. அப்புறம் ஆண்டனின்னு ஒரு தம்பி வருவாங்க. அவங்க எல்லாம் திருநெல்வேலி தான். ரொம்ப சந்தோஷம் தம்பி. அக்காவுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷ் ஒரு சில வார்த்தைகள். அதனால் தமிழ்லே நீங்கள் டைப் பண்ணுறது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
ஜோதி சிஸ்டர், நம்ம வீட்டில் என்ன இப்போ அவரைக்காய் மட்டும்தான் சொன்னீங்க. Bakkiyam creation channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். லைக் போட்ட நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஜோதிமா, தம்பி பேசுனாங்களா? நல்லபடியாக ஊருக்கு போயிட்டாங்களா? பருப்பு நல்லா குழைவாக வெந்து விட்டது. நம்ம கீரையை வச்சிருவோம். இந்த ஜன்னல் திறக்காம சமைக்க முடியல, திறந்தாலும் காற்று அதுதான்.